ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பத்து நிமிஷத்தை சட்டுன்னு ஒரு புடலங்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? நல்லா கார குழம்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் புடலங்காயை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணல் காய வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி விட்டு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய புடலங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். புடலங்காய் வந்து முத்தல் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பிஞ்சு புடலங்காய் தான். ஆனால் நான் இதில் வந்து விதையெல்லாம் சேர்க்கல. ஏன்னா விதை வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாப்பிடும்போது. நம்ம கூட்டு பண்ணோம்னாக்கா விதையோடு சேர்த்துக்கலாம். பொரியலுங்கிறதுனால நான் விதையை எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் கூட்டுலாம் பண்ணும்போது புடலங்காய் கொஞ்சம் பெருசாக நறுக்கிக்கலாம். பட் பொரியலுக்கு வந்து சின்னதாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கி விட்டுருங்க அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு. அதுக்கப்புறமா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பை இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சிறுபருப்பு ஊற வச்சு சேர்க்கறதுனால ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாகவே வெந்துடும். இதை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். நீங்கள் காய் அழுத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காயை சேர்த்துட்டு லேசாக சூடு பரவுற மாதிரி தேங்காயை வதக்கிட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்காதீங்க. ஒரு மாதிரி எண்ணெய் சிக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். தேங்காயில் வந்து அந்த எண்ணெய் இருக்கும்ல, அது பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ தேங்காய் போட்டுட்டு லைட்டாக அந்த கடாய் சூட்லேயே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட புடலங்காய் பொரியல் சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வீக்லி வீக்லி த்ரைஸ் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபேட்டை ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். டய டயபிட்டிஸ் இருக்கிறவங்க ரெகுலராக நீங்கள் உங்கள் டயட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கார்போஹைட்ரேட் சாப்பிட்ணுங்கிற கிரேவிங்ஸை வந்து கண்டிப்பாக இது குறைச்சிரும். புடலங்காயில் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. முக்கியமாக வந்து விட்டமின் ஏ, பி, சி எல்லாமே இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க ரெகுலராக புடலங்காய் சாப்பிட்றதுனால லிவரில் இருக்கக்கூடிய ஃபேட் வந்து ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் டயட்டில் ரெகுலராக புடலங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம நாட்டு காய்கறிகள் நிறைய இப்போ சாப்பிட்றதே குறைச்சிட்ருக்கோம். கேரட் பீன்ஸ் மட்டும் தான் சாப்பிட்டுருக்கோம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாய்.